என்னங்க ஆரம்பமே சரியில்லையே. நான் நல்லா இல்லையா?
நீ நல்லா தான் இருக்க. ஏன் இவ்வளவு தங்கத்தை வாரி உடம்புல போட்டுக்கிட்டு இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நானே கேட்டேன், நீங்களே வாங்கி போட்டுட்டு நல்லா இல்லைங்கிறீங்களா?
சொல்லல, உன் உடம்பே தங்கம், இதுக்கு மேல ஏன் இவ்வளவு தங்கம்னு
பெண்களுக்கு தங்க நகைகள் போட்டா தான் அழகுன்னு
எந்த மடையன் சொன்னான்னு? காக்கா குருவியெல்லாம் தங்க நகை போட்டுக்கிட்டு தான் காரிக்குதான்னு
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கும் புரியல. இப்படி உக்கா, நல்ல பிள்ளை, இப்படிவா. இதெல்லாம் எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டு பிறந்தப்ப நீ எப்படி இருந்தியோ அப்படி வா.
இப்படி பேசுனீங்க நான் வெளியே போயிடுவேன்.
வெளியே போன யாரு இருக்கா? அம்மா தான் இருக்காங்க.
என்னங்க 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 இது?
காலையில அட்வான்ஸ். ஏன் என்ன
என் நெத்தில இருந்த பொட்டு உங்க கன்னத்துல வந்துடுச்சு.
நீ சுமங்கலி, நான் சுமங்கல.
விடிஞ்சு ஆசை வந்தீங்க.
இது என்ன ஆசை? என் மனசுல இன்னும் எவ்வளவோ ஆசை இருக்கு.
அது என்னங்க அது?
நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமா கிழவன் கிழவி ஆயிடணும். லாரியில முன் சீட்ல உட்காந்துக்கணும். நம்ம பையன் லாரி ஓட்டிக்கிட்டு போகணும். ஊட்டி மலை மேல போகும்போது ஏர்பின் பென்சில லாரி அப்படி அப்படி போகும்ல, அப்போ நீ என் மேல விழுவணும், நான் உன் மேல விழுவணும். இத பார்த்து நம்ம பையன் புலகாங்கிதமாகணும். அப்படி ஒரு ஆசை.
நல்லா இருக்கு உங்க கற்பனை.
கற்பனைக்கு காசா பணம். எத்தனை சினிமாவில பாக்குறோம், ஹீரோ ஹீரோயின் சந்திப்பு, முதல்ல மோதல், அப்புறம் காதல், அப்புறம் பெற்றோர்களின் எதிர்ப்பு, அப்புறம் கல்யாணம், கட், கையில ஒரு குழந்தை, கட், ரெண்டு பேரும் கிழவன் கிழவி, மடியில ஒரு பேர குழந்தை. ரெண்டு மணி நேரத்துல சினிமாக்காரவங்க இவ்வளவு செய்யறாங்க, நாம ரெண்டு வருஷத்துல எவ்வளவு செய்யணும்.
செஞ்சா போச்சு.
நீ ஒண்ணு செய், சாயந்தரம் நான் வரும்போது நீ மாங்காய் தின்னுகிட்டு இருக்கணும்.
சரி,
ஏன் மாங்காய் தின்றேன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
நீங்க திங்க சொன்னீங்க, திங்குறேன்.
அம்மாக்கு முதல் முதல்ல எனக்கு ஒரு பொன் குழந்தை பிறக்க போகுது, அதுக்காக தான் மாங்காய் தின்றேன்னு சொல்லணும்.
இல்ல, எனக்கு பையன் தான் வேணும்.
எனக்கு பொண்ணுதான் வேணும்.
எனக்கு பையன் தான் வேணும்.
சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி, பையன் பிறந்தா என்ன பேர் வைக்கிறது?
முத முதல்ல பிறந்த பையன் இல்ல, கணேசன்னு பேர் வைப்போம்.
இதான் தெருவுக்கு நாலு கணேசன் இருக்கிற, வேற ஏதாவது புது பேரா வை. உன் பேர் என்ன?
துளசி.
என் பேர் என்ன?
நீங்களே சொல்லுங்க.
ராமு. ரெண்டையும் சேர்த்தா துளசி ராமுன்னு வைக்கிறேன்.
உங்க இஷ்டப்படி பொண்ணு பிறந்தா
அதே உள்டாடி மாத்திக்க, ராம துளசி நோய்.
சினிமா விட நீங்க ரொம்ப ஸ்பீடுங்க.
இது என்ன ஸ்பீடு? இனிமே தாங்க நீ பார்க்கணும்.
லட்சுமி, இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
கோபாலு,
நம்ம லவ் லாரி இப்பதான் சர்வீஸ் பண்ணி எடுத்த புது லாரி மாதிரி ஸ்மூத்தா ஓடுது. உனக்கு எப்படி இருக்கு?
சுகமா இருக்க.
சுகமோ சுகம். லட்சுமி, லட்சுமி, லட்சுமி,
கோபாலு, கோபாலு,
லட்சுமி.
ஐயோ, என் வீட்டோட புனித தன்மையே போச்சே. ஆமா, பெரிய கோயில். கோயில் பேசாத. கட்டின புருஷன் பொண்டாட்டி மாதிரியாடா கட்டி பிடிக்கிற?
புருஷன் பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் போராடத்தான் நேரம் இருக்கும், கட்டி பிடிக்க ஏது நேரம்? அதனால்தான் காதல் சீசன்ல எல்லாத்தையும் முடிச்சுக்கணும். உங்களுக்கு அனுபவம் இல்லையா மாமா?
உங்க அப்பா அப்படி இருக்காரு?
நல்லா இருக்காங்க. ஆனா எப்பவும் ஏதோ ஒரு கவலையில இருக்காரு.
என்ன கவலை?
நம்ம கல்யாணத்தை பத்தி தான்.
நம்ம கல்யாணத்தை பத்தி உனக்கு கவலையா, உங்க அப்பாவுக்கு கவலையா?
ஏன் அந்த கவலை உங்களுக்கு இல்லையா?
இருக்கு. லாரிக்கு இன்னும் ரெண்டு மூணு மாசம் தவணை கட்டணும். கட்டிட்டேன்னா லாரி எனக்கு சொந்தம், அதுக்கப்புறம் நான் உனக்கு சொந்தம். போயிட்டு வரட்டுமா?
ரொம்ப நாள் பொறுத்து வந்திருக்கீங்க, அதுக்குள்ள என்ன அவசரம்?
லாரி ஆபீஸ்க்கு போகணும், விநாயகத்தை பார்க்கணும், நிறைய வேலை இருக்கு.
அப்போ சாயந்தரம் வரீங்களா?
என்ன விசேஷம்?
என்ன சினிமா கூட்டிட்டு போங்களேன்.
கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்.
நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன்.
Sure, okay.
வணக்கம்பா. வாராமு, எப்படி இருக்கிற?
சௌக்கியமா இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க?
நாடு எப்படி இருக்குதோ அப்படிதான் நான் இருக்கிறேன். இந்த நாட்டுக்காக நான் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டேன். எனக்கு இருக்கிறதெல்லாம் என் பொண்ணு ஒண்ணுதான். அதுக்குன்னு நான் எதையுமே சேர்த்து வைக்கல. எப்படியோ நல்ல முறையில உனக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
என்னப்பா என்னாச்சு?
ஒண்ணு இல்லைங்களே, இந்த பாரம் இறக்கும் போது கழுத்தை கொஞ்சம் சுருக்கிக்கிச்சு. பாக்கெட்ல வைக்கிற மாதிரி திருக்குறள் கேட்டீங்களே, வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. அம்மா துளசி, ராமுக்கு மோர் கொண்டாமா.
இதுக்கு நானே எடுத்துக்கிறேன், அதுக்கு எதுக்கு சிரமம்? என்னம்மா பச்சை மிளகா வெட்டிங்க, மூக்கா சுக்க ஜாக்கிரதை. என்ன ஒரு நாள் இருக்க கோவமா?
என்ன என்ன அன்னைக்கு பார்த்தோம் சினிமா ரொம்ப நல்லா இருந்தது இல்ல?
ஓஹோ, அதுவா? அன்னைக்கு நமக்கு லோடு அதிகம், இன்னைக்கு ஃப்ரீ வந்திருக்கேனே, போலாம்.
அந்த சினிமா போயிடுச்சு.
அந்த சினிமா போறேன்னா வேற புது சினிமா கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம் வேண்டாம், இனிமே எனக்கு சினிமாவே வேண்டாம். ஆமா, அப்பாவுக்கு திருக்குறள், எனக்கு
அவருக்கு அறம் பொருள், உனக்கு இன்பம்.
இங்க வரும்போதெல்லாம் என் தலையில பூ வச்சு விடுறீங்க. எப்ப என் கழுத்துல மாலை போட போறீங்க?
அம்மாவை கேட்டுக்கிட்டு சீக்கிரம் போட்ட வேண்டியதுதான். அதுக்கு முன்னால ஒரே ஒரு அச்சாரம். ஐயோ, என் வில்லன் குரல் கொடுத்துட்டான்.
Good selection. எங்க வாங்கினீங்க?
பிடிச்சே உனக்காக ஊட்டியில இருந்து. ஏன் விடை நான் வாங்கிட்டு வந்த புடவை நானே கட்டி விடுறேன் கொண்டா.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு புடவை கட்ட கூட தெரியுமா?
அட்டேங்கப்பா, எத்தனை பெண்களுக்கு என் கையால புடவை கட்டி விட்டுருக்கேன். ஆமா, கமலா, விமலா, சமுந்தலா, அத்தனை பேர் நம்ம பக்கத்து வீட்டு பெண்கள் எல்லாம் எட்டு வயசு.
அத்தனை பெண்களா?
கொண்டா நான் கட்டி விடுறேன்.
வேண்டாம், நான் கட்டிக்கிறேன்.
அப்ப கட்டிக்க.
உங்களுக்கு முன்னாலேயா?
ஆ, சின்ன பையன் என்ன வெக்கம், கட்டிக்க.
சின்ன பாப்பா.
ஆச்சா, அண்டா கசம் அபுல் காவுக்கும் தர்வாஜா கோலோ. ஆகலையா? அடச்சி, சீக்கிரம் கோலோ. வா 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 வா. ஐயோ, அப்படியே அணைச்சிக்கலாம் போல இருக்கு. இப்போ என்ன செய்ய போறேன், எங்க அம்மா கிட்ட உன்னை கூட்டிட்டு போக போறேன்.
உண்மையாவா?
ஆமா, அவங்கள பத்தி உனக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்க ஒரு மாதிரி எந்த நேரத்துல எதை பேசுவாங்கன்னு தெரியாது. அவங்க ஏதாவது தப்பா பேசுறாங்கன்னா நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காத, ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கன்னு தலையாட்டு, அதான் அவங்களுக்கு பிடிக்கும்.
லட்சுமி,
ஹாய் கோபால், என்னப்பா?
கத்தாதே. உங்க அப்பா இல்ல?
அவர்தான் பேங்க் போயிட்டாரே.
அப்பா இப்போதைக்கு வரமாட்டான். தலைவர் ஒரு டாப் கொடுன்னு கேஷியர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பான். அதுக்குள்ள நம்ம பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிடலாம். இந்த என் காதல் காணிக்கை.
ஹாய் மல்லிகைப்பூ.
இல்ல, என் மனசு போ. திரும்ப நானே வச்சு விடுறேன்.
ஐயா, என்ன அழகு, என்ன அழகு. ஆஹா, என்ன இட்லி வாசனை.
என்னது இட்லி வாசனையா?
ஆமா, இட்லிய மல்லிகைப்பூ மாதிரின்னு சொல்லும் போது மல்லிகைப்பூ இட்லி மாதிரின்னு சொல்றதுல என்ன தப்பு? லட்சுமி, இந்த மல்லிகைப்பூவோட உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? புது பென்ஸ் லாரிய உளுந்தூர்பேட்டை திருச்சி மெயின் ரோட்ல சும்மா நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல சொயின்னு ஓட்டுற மாதிரி குஷியா இருக்குது. இந்த குஷிக்கு ஹேண்ட் பிரேக் போட்டு வச்சிருந்தான் அந்த பாவி ராமு.
அதை விடு, அவர் தான் செத்து போயிட்டாரே.
எப்படி செத்தான்? அவனை கொன்னது யாரு தெரியுமா?
யாரு?
நான் தான். என் காதல் ரூட்ல குறுக்க பீப்பா வச்சு தடுத்தானே அந்த ராமு, அவனை ஓடுற வண்டியில இருந்து கீழே தள்ளி மேல லாரியை ஏத்தி கொன்னு சட்னி ஆக்கிட்டேன்.
மூஞ்சி என்கிட்டயே ரீல் விடுறியா? அந்த குடிகார வீராசாமி இல்ல, அவன்தான் வெடிகுண்ட வீசி உருட்டிட்டான். எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ஐயோ
மாஞ்சி, இப்ப நீ தான் ரீல் விடுற.
இல்ல, எங்க அப்பா வீராசாமி கிட்ட இத சொல்லி பணம் கொடுத்தாரு, அத நான் திருட்டுத்தனமா பார்த்தேனே. ஏமேன், நீயும் குண்டு வச்சிருக்கியா?
ஏன் உங்க அப்பா லாரியில போற சமயம் பார்த்து வீசவா?
நீயும் வெடிகுண்டு வச்சிருந்தா எங்க அப்பா உனக்கு பணம் கொடுப்பாரே.
உன்னை விட வேற வெடிகுண்டு எனக்கு தேவையா? வேற வரட்டும், உன்னையே வீசி உங்க அப்பனை உருட்டுறேன் பாரு.
அப்படியா?
இப்ப நெஞ்சுக்குள்ளார ரேடியேட்டர் பாயில் ஆயிட்டு இருக்கு, போய் தண்ணி ஊத்தணும், வரேன்.
அப்புறம் எப்ப வருவ?
இந்த மாதிரி வெடிகுண்டு எனக்கு உங்ககிட்ட இருந்து எப்பப்ப தேவையோ அப்பப்ப வருவேன்.
ஐயோ, என்னங்க இன்னைக்கு ரசிகர்கள் சொன்னதை கேட்டீங்களா?
எனக்கு இப்பதான் புரியுது, மேடையில காதலர்களாக நடிக்கிற கலைஞர்கள் வாழ்க்கையிலும் காதலர்களா மாறி கல்யாணம் செய்து கொள்ளணும்னு ரசிகர்கள் விரும்புறாங்க.
கலைஞர்கள் மேல ரசிகர்களுக்கு எப்பவுமே ஒரு தனி அன்பு. திரையையும் மேடையும் கடந்து நம்முடைய சொந்த வாழ்க்கையிலையும் அவங்க கவனம் செலுத்துறாங்க.
சில சமயத்துல அது அதிகமா போறதுனாலதான் இந்த கிசு கிசு செய்தியெல்லாம் வருது போல இருக்கு.
வறண்டு போன என் வாழ்க்கை நதியில நீங்க வந்ததுக்கு அப்புறம் புது வெள்ளம் புரண்டு வர மாதிரி என் மனசுக்கு தோணுச்சு. உங்க பாட்டுக்கு தகுந்த மாதிரி என் பாதங்கள் ஆடணும்னு ஆசைப்பட்டேன். அது நிறைவேறிடுச்சு.
ரூபா, அடிபட்டு விழுந்த புறாவை அன்போட கையில் எடுத்து கருணையோட அதன் காயத்தை தடவி கொடுக்கிற மாதிரி நீ எனக்கு ஆதரவு கொடுத்த. என் மனசுல உன்னை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது.
ரொம்ப நன்றி.
என் கண்ணுல இருக்கிற உன் உருவத்தை செதுக்கிறதுக்கு கலைச்சிற்பி இப்பதான் என் இதயத்துல வரைகோடு போட ஆரம்பிச்சிருக்கான். அது பூர்த்தி அடைய கொஞ்ச காலம் பிடிக்கும்.
அந்த நல்ல நாளை ஆவலோட எதிர்பார்க்கிறேன்.
Good night.
Good night.